தமிழகத்தின் ஒரு சில இடங்களில் இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை அதிகரிக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் லிபிகா இணைகிறார். லிபிகா, விவரங்கள்.
நந்தா, தமிழகத்தில் இன்று முதல் அடுத்த நான்கு நாட்களுக்கு ஒரு சில இடங்களில் அதிகபட்ச வெப்பநிலை என்பது இயல்பை விட இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் வெப்பம் அதிகமாக பதிவாகக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கின்றது. தற்போது வடகிழக்கு பருவமழையானது நிறைவடைந்து கோடைக்காலம் இன்னும் தொடங்க இருக்கக்கூடிய நிலையில் வெயிலினுடைய தாக்கம் என்பது படிப்படியாக உயர தொடங்கியிருக்கின்றது. அந்த வகையில் அடுத்த நான்கு நாட்களுக்கு தமிழகத்தை பொறுத்தவரை வெப்பநிலை என்பது இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் அதிகமாக இருக்கக்கூடும் என தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக தமிழக உள் மாவட்டங்களின் சமவெளி பகுதிகளில் முப்பத்தி மூன்று முதல் முப்பத்தி ஆறு டிகிரி செல்சியஸ் வரை பதிவாகக்கூடும் எனவும், இந்த கடலோர பகுதிகளை பொறுத்தவரை இருபத்தி ஒன்பது முதல் முப்பத்தி ஐந்து டிகிரி செல்சியஸ் வரை பதிவாகக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக சென்னை மற்றும் அதன் புறநகர பகுதிகளை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் எனவும், காலை வேளையில் பொதுவாக லேசான பனிமூட்டம் காணப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று அதிகபட்ச வெப்பநிலை என்பது முப்பத்தி மூன்று டிகிரி செல்சியஸை ஒட்டியும், குறைந்தபட்ச வெப்பநிலை என்பது இருபத்தி இரண்டிலிருந்து இருபத்தி மூன்று டிகிரி செல்சியஸ் வரை சென்னை மற்றும் அதன் புறநகர பகுதிகளில் இருக்கக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கின்றது. குறிப்பாக நேற்றைய தினம் கரூர் பரமத்தியில் மட்டும் அதிகபட்ச வெப்பநிலை என்பது முப்பத்தி ஆறு புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸ் வெப்பம் பதிவாகி இருக்கக்கூடிய நிலையில் தொடர்ச்சியாக அடுத்த நான்கு நாட்களுக்கு தமிழகம், புதுவை, காரைக்கால் பகுதிகளில் ஒரு சில இடங்கள்ல அதிகபட்ச வெப்பநிலை என்பது இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் அதிகமாக இருக்கக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. நந்தா.
நன்றி லிபிகா விவரங்களுக்கு.